வணக்கம். அனைத்து தனுசு ராசி நேயர்களுக்கும் ஆன பதிவு இது. இப்போ பார்த்தோன்னா அவங்களுக்கு ஜென்மத்தில் சந்திரன் இருக்காரு, கும்பத்தில் சனி பகவான் இருக்காரு, மீஷ மீனத்தில் வந்து புதன் செவ்வாய் ராகு இருக்காங்க, மேஷத்தில் வந்து குரு சூரியன் சுக்கிரன் இருக்காங்க, கன்னியில் கேது இருக்காங்க. இப்போ இந்த கிரகநிலைகள் எப்படி இருக்கும், தனுசு ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்கும்ன்றதை பார்க்கலாம். இப்போ ஜென்மத்தில் சந்திரன் இருக்கிறதுனால ஒரு மனக்குழப்பமான நேரம், இந்த ஒரு ரெண்டரை நாளைக்கு ஒரு மனக்குழப்பமான நேரமாக இருக்கும். மூணில் சனி இருக்கிறது ஒரு பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய நேரம். அது வந்து என்னடா மூணில் சனி வந்து எதுவும் செய்யலைன்னு நினைக்கிறோம். ஏன்னா நாலில் வந்து ராகு இருக்காரு. சுகஸ்தானத்தில் ராகு இருக்கும்போது சில உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அவங்களுக்கு ஏற்படும். அது ராகு பகவானுக்கு சென்று அவங்க வந்து பரிகாரம் செய்வது, ஞாயிற்றுக்கிழமை நாலரை ஆறு பரிகாரம் செய்வது நல்லது. இன்னொன்று அஞ்சுல வந்து சூரியன் வந்து உச்சமா இருக்காரு. அதாவது பாக்கியாதிபதி பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல உச்சமா இருக்கும்போது அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வேலைகளோ இல்லை அதுக்கான படிக்கிற எக்ஸாம் படிக்கிறவங்களோ கண்டிப்பா ஒரு நல்ல நேரம், அதாவது பரீட்சை நல்ல ஒரு ரிசல்ட் வர்றதுக்கான நேரம் இது. இன்னொன்று நான் பத்துல கேது இருக்கிறதுனால கொஞ்சம் தொழில் ஸ்தான தொழில் ஸ்தானத்துல கேது இருக்கிறதுனால கொஞ்சம் வேலையில கொஞ்சம் பிரச்சனைகள் ஏற்படும், இடம் மாற்றங்கள் ஏற்படலாம். ஆஹ் இதுக்கு தீர்வு வந்து கேது பகவானை, அதாவது ஞாயிற்றுக்கிழமை அன்று கா காஞ்சிபுரத்தில் இருக்கிற திரு இது காஞ்சிபுரத்தில் இருக்கிற கேது பகவான் ஸ்தலம் இருக்கு, அங்கே சென்று வழிபடுவது மிகவும் நல்லது. இப்போ நம்ம இந்த தனுசு ராசிக்கு குரு பெயர்ச்சி ப பலன்களை நம்ம பார்க்கலாம். இவ்வளோ நாள் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருக்கிற குரு பகவான் வந்து பார்வை வந்து ராசியில பட்டுட்டு இருக்கிறதுனால நிறைய சுபகாரியம் சுப நிகழ்ச்சியெல்லாம் வீட்டில் நடந்திருக்கும். இப்போ குரு வந்து மறையிறாரு. அதாவது ராசி அதிபதியும் சுகாதிபதியும் மறையும் போது சில சங்கடங்கள், உடம்பில் சில சங்கடங்களை ஏற்படுத்துவார். அதற்கு வியாழக்கிழமை அன்று தட்சிணாமூர்த்தியும் குரு பகவானையும் வெள்ளை கொண்ட கொண்ட கடலையும் சாமந்தி பூவையும் வைத்து அர்ச்சனை செய்வது நல்லது. இடம் வேலை செய்கிற இடத்துல கொஞ்சம் பிரச்சனைகள் ஏற்படலாம். ஆறில் குரு வந்து ஊரில் பகைன்னு சொல்லுவாங்க. சில வேலை செய்கிற இடத்துலையோ இல்லை வீண் விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. குடும்பத்தில் விரோதம் ஏற்படும், அதை முன்கூட்டியே தெரிந்து கொண்டு அதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. இதற்கு பரிகாரம் தான் வியாழக்கிழமை அன்னைக்கு சென்று குரு பகவானை அர்ச்சனை செய்ய வேண்டும். இன்னொன்று, ஆறில் மறைஞ்சாலும் அவரோட பார்வை வந்து பன்னெண்டு பத்து பன்னெண்டு ரெண்டாம் இடத்துல பதிகிறதுனால தொழிலில் மாற்றம் ஏற்படலாம், இடம் மாற்றம் ஏற்படலாம். பன்னெண்டில் பதிகிறதுனால அவர் சுப நிகழ்ச்சி, அதாவது நீங்கள் சுப விரயமாக அதை வீடு வாங்குறது, கட்டுறது, திருமணம் செய்வது, பிள்ளைகளுக்கு திருமணம் செய்வது, இல்லை வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்பு ஏற்படும். தனஸ்தானத்தில் பார்வை படிக்கிறதுனால தன வரவு ஏற்படும். குடும்பத்தில் நல்ல நிகழ்ச்சிகள்லாம் ஏற்படுறதுக்குண்டான வாய்ப்பு இது. உம் இன்னொன்று வந்து இப்போ பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி உறவு பார்த்தீங்கன்னா இப்போ அவரே சுகாதிபதி அவரே ராசியாதிபதின்றதுனால லட்சுமி நரசிம்மரை வழிபடுவது மிகவும் நல்லது. அதற்கான பரிகாரம் கணவன் மனைவிக்கு ச பிரச்சனை ஏற்படுறதுனால இந்த நாலாம் இடத்துல வந்து ராகு இருக்கிறதுனால குடும்பத்துல கொஞ்சம் பிரச்சனை ஏற்படும், கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் பிரச்சனை இருக்கும். அதுக்கு வந்து லட்சுமி நரசிம்மரை வழிபடுவது மிகவும் நல்லது. வணக்கம். ஐயோ, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை இருந்தா அவங்க வந்து பிரச்சனை இல்லாமல் இருக்கட்டும். எதனா மற்றவர்கள் மூலியம் தலையிட்டால் பிரச்சனை இருந்தால், அதாவது இவங்க வந்து லட்சுமி நரசிம்மரை, ஏன்னா அவர் நரசிம்மர் பார்த்தீங்கன்னா தன்னோட ம மடியில தான் தன் மனைவியை வைத்திருப்பாரு. அவரை வணங்குவது மிகவும் நல்லது. புதன்கிழமையோ இல்லை சனிக்கிழமையோ அவரை சென்று துளசி வைத்து அர்ச்சனை செய்வது மிகவும் நல்லது. அப் மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒரு ஒரு நல்ல நேரம் தான் சொல்லலாம். ஏன்னா இப்போ குரு மாறத்துக்குள்ளே பார்த்தா இந்த எக்ஸாம் எழுதியிருக்கிறவங்களுக்கு வந்து கண்டிப்பாக ஒரு நல்ல ரிசல்ட்டை எதிர்பார்க்கலாம். அவங்க வழிபட வேண்டிய கடவுள் வந்து ஹைகிரீவரையோ இல்லை புதன் பகவானை புதன்கிழமை அன்று சென்று இந்த படிப்புக்குண்டான கிரகம் பார்த்தீங்கன்னா புதன் பகவான் இல்லை ஹயக்ரீவர், அவருக்கு அவர்கிட்ட வந்து நம்ம எக்ஸாம் எழுத போகிறோம்னா அவர்கிட்ட அந்த பேனாவை வைத்து அர்ச்சனை செய்வது மிகவும் நல்லது. அதுக்கு ஸ்லோகமும் இருக்குது. அந்த ஸ்லோகத்தை தினமும் க ச மனப்பாடம் செய்து கொண்டு மாணவர்கள் அந்த ம மந்திரத்தை சொல்லிவிட்டு எக்ஸாம் எழுத போனாங்கன்னா கண்டிப்பாக ஒரு நல்ல ரிசல்ட் அவங்களுக்கு கிடைக்கும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா வே வயதானவர்களுக்கு பார்த்தீங்கன்னா உடல் ஆரோக்கிய பிரச்சனை ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நாலில் ராகு இருக்கிறதுனால இந்த உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவங்க வந்து சனிக்கிழமை வந்து ஆஞ்சநேயருக்கு வெண்ணெய் காப்பு செய்வது மிகவும் நல்லது. அப்படி கோயிலுக்கு செல்ல முடியலன்னா வீட்டிலே இருந்து ஆஞ்சநேயர் ஸ்லோகம் சென்று ஆஞ்சநேயர் ஸ்லோகம் சொல்லி அவங்க வழிபடலாம். உடல் பலத்துக்கும் ஆரோக்கியத்திற்கும் ஆஞ்சநேயரையும் சனீஸ்வர பகவானையும், ஏன்னா தனுசு ராசிக்கு பார்த்தீங்கன்னா அவரே தனாதிபதி, பணத்தை கொடுக்குறவர், செல்வத்தை கொடுக்குறவர், குடும்ப ஸ்தானாதிபதி. அதனால் சனீஸ்வர பகவானை வந்து நல்லெண்ணெய் வைத்து சனிக்கிழமை அன்று அர்ச்சனை செய்வது மிகவும் நல்லது. எல்லா வளமும் பெற த தனுசு ராசி நேயர்களுக்கு அந்த ராசிக்கு அதிபதியான குரு பகவானை, ஏன்னா அவர் தான் செல்வத்துக்கு அதிபதி. ஒரு குரு பலன் வேணும்னுவாங்க. எல்லா ஒரு க நல்ல நிகழ்ச்சி சுப நிகழ்ச்சிகளுக்கு குரு பலன் வேணும்னுவாங்க. அவங்களே அந்த ராசிக்கு அதிபதி, அவரே சுகாதிபதி. அவருக்கு வியாழக்கிழமை அன்று அர்ச்சனை செய்து எல்லா வளமும் பெற தனுசு ராசி நேயர்களுக்கு என்னோட வாழ்த்துக்கள்.